ஐயோ, என்னடா இவன் கீழே விழுந்து கிடக்குறான்? இப்போ என்ன பண்றது? சோனி அக்கா பார்த்துச்சுன்னா நம்மள கொலை பண்ணிருமே. ஆத்தாடி, டேய் இங்க பாருடா தம்பி, எந்திரிடா. என்னடா அப்படி கீழே விழுந்திருக்கு? ரத்தம் வேற. டேய் டேய் அழுகாதடா தம்பி, அழுகாதடா. இங்க வா தூக்குறேன். எம்மா எம்மா எம்மா, வாடியாவே. ஏ சோனி அக்கா, சோனி அக்கா, சோனி அக்கா, சத்யா அக்கா, யாராவது சீக்கிரம் ஓடியாங்க. இங்க குட்டி தம்பி, தம்பி பயலுக்கு மாப்பிளைக்கு, குட்டி மாப்பிளைக்கு ஏதோ அடிபட்டுருச்சு, ரத்தமா ஊத்துது, சீக்கிரம் ஓடியாங்களே. சோனி அக்கா, சோனி அக்கா, மா, யாருமே காணுமே. இவனை எப்படி நம்ம இப்ப தூக்க போறோம்னு தெரியலையே, பயமா இருக்கு எனக்கு. அச்சோ.
இல்ல என்னடா?
அம்மா, தம்பி கீழே விழுந்துட்டியம்மா, மண்டை ஃபுல்லா ரத்தம் ஊத்துதுமா, ஓடியாம்மா.
என்னடா சொல்ற? இந்த வாரே வாரே. ஐயோ ஐயோ.
தம்பி எந்திரா மெதுவா தம்பி. ஐயோ அழுகாதடா மாப்ள, அழுகாதடா. டேய் குட்டி மாப்ள, இங்க பாரு மாமா வந்திருக்கேன், அழுகாதடா. ஐயோ கொஞ்ச நேரம் விட்டுட்டு பிஸ்கட் எடுக்கலாம்னு தான் போனேன், அதுக்குள்ள இப்படி கீழே விழுந்துருக்கே, என்னடா பண்றது? ஐயோ டேய் டேய் மெதுவா எழுந்துடா. ஐயோ பார்க்க பாவமா இருக்கே. டேய் குட்டி தம்பி, மா சீக்கிரமா வா, இவனை என்னால தூக்க முடியாது போல.
இந்த தான் வரேன்டா. சோனி வாடி, பிள்ளை ஏதோ கீழே விழுந்துட்டானா? மா என்னம்மா சொல்ற? ஆமா சீக்கிரம் வா. கடவுளே, நான் அப்பவே சொன்னேன், யாராவது கேட்டீங்களா? கேட்டீங்களா? இல்ல அந்த பயலால தான்.
உங்க அம்மா வந்து என்ன அடி அடி அடிக்க போகுதுடா. இவன் வேற ரொம்ப அழுகுறானே, இன்னைக்கு செமத்தியா நமக்கு விழுக போதோ அப்படிதான் நினைக்கிறேன். தொலைஞ்சோம் இன்னைக்கு அடி வாங்கினாலும் பரவாயில்ல, இவனுக்கு நல்லா ஆனா போதும். டேய் டேய் மாப்ள மெதுவா எந்திரிச்சிடுறா. ஐயோ எல்லாரும் வந்து என்ன நொறுக்கிடுவாங்கடா மாப்ள. ஏ ப்ளீஸ்டா, உனக்கு கெஞ்சி கேட்கறேன் மாப்ள, எந்திரிச்சிடுறா. டேய் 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 உன்னதான்டா.
ஐயோ டேய் குட்டி தம்பி, உன்னால உன்னால உன்னால. டேய் பாரு, ஏன்டா உன்னை என்னடா பண்ண?
அக்கா தூக்கு அவனை ஃபர்ஸ்ட்.
வர்றா முதல்ல. நீ தங்கமே மா, என்ன வாயை பொளந்துட்டு நிக்கிறா? வந்து அவனை தூக்குவியா? ஆன்னு அப்படி நிக்கிறா. தூக்குமா வாமா. தங்க பிள்ளை. சை சோ, எந்திரிமா எந்திரிமா. ஏடி இப்படி ஆயிடுச்சு? இன்னொரு ரத்தம் பொத பொத பொதன்னு ஊத்திட்டு இருக்கு. ஐயோ டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போன முடியும். சோனி டக்குன்னு கிளம்பு கிளம்புடி. மா என்னம்மா இது? எடி பிள்ளைய கவனிக்காம என்ன பண்ணிட்டு இருந்தா? தலை ஃபுல்லா இவ்வளோ ரத்தம் ஊத்திட்டு இருக்கு, அசால்ட்டா தூக்கி வச்சிட்டு இருக்கா அவனை. அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? ஆளு மூஞ்சிய பாரு, பாவம் இல்ல அவன். அட கடவுளே, இப்படி வச்சுட்டு இருக்க. அச்சோ அச்சோ தங்க பிள்ளை. ஏய் முதல்ல ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்க. என்னம்மா என்னம்மா ஆச்சு இவனுக்கு? எப்படி இப்படி ஆச்சு? எப்படி ரத்தம் ஊறுத்துது பார்த்து பாரு சத்யா. ஒன்றும் இல்லாட்டி இந்த குட்டி தம்பி என்னால் தான் இவ்வளோ பிரச்சனையும். தூக்கி ஊஞ்சலில் உட்கார வச்சிருப்பியான் போல. முத கூட இதுக்குன்னு வந்து பார்த்தோம். சோனி தான் துணி துவைக்க போகிறோமான்னு சொல்லிட்டு போயிட்டா. சரி அவன் நல்லா பார்த்துக்குவான்னு நினச்சேன்டி. உன் பிள்ளைலாம் நல்லா தானே பார்த்துப்பான், அந்த மாதிரி தான் நினச்சோம் சத்யா. கடைசியில் இப்படி குப்புற போடுவான்னு தெரியலடி.
விட்டுட்டு எங்கடா போனா? டேய் டேய் சொல்லுடா, எப்படிடா ஆச்சு? ஒழுங்கு முறையாக சொல்லு, ஏன்னா கையை காலெல்லாம் முறிச்சு அடுப்புல திணிச்சிருவேன். சொல்லுடா, என்ன நடந்துச்சு? நீ அவனை குப்புற தள்ளி விட்டியா? பின்ன எப்படி?
உன் பேர் என்ன, நானா தள்ளி விட்டேன்? என்ன சொல்றா?
டேய் வாய் பேசாத, பாரு குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு. அல்லாதட்டி அல்லாதட்டி, பாவண்டி சோனி. ஷோ என்னடி பண்ண குழந்தை பார்க்காம? அறிவில்ல.
எருமை மாடே, நீ பேசாத. பிள்ளை துணி அந்த துணி இந்த துணி எல்லா துணியும் ஊற வச்சுட்டு உனக்கு என்னன்னு போயிட்ட. சோனி துவைச்சிருடி அப்படின்னுட்டு இவ்வளோ நேரம் நான் உட்காந்து எல்லாத்தையும் துவைச்சிட்டு இருந்தேன். சரி நான் அப்பவும் வந்து எட்டி தான் பார்த்தேன். இந்த பையன் தான் வச்சிருந்தான். அம்மா தான் சொன்னுச்சு பத்திரமா பார்த்துப்போம் போடின்னு. சரின்னு சொல்லி தான் போனேன். ஆனால் இப்படி விழ வைப்பான்னு சத்தியமா தெரியல. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் போயிருக்கவே மாட்டேன்.
சரி சரி விடு, அவன் என்ன பண்ணுவான், ஏதோ இப்படி நடக்கணும் இருந்திருக்கு. சொல்றான், கேட்குறேன்ல, எப்படி ஆச்சு?
எப்படி ஆச்சுன்னா வச்சிருந்தேன். அப்புறம் சரி பிஸ்கட் அவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிதான் சரி நம்மளும் திங்கலான்ட்டு செல்ஃபுக்கு எடுக்க போனேன். ஏ இருடா, சரி பிஸ்கட் எடுத்துட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
மாமா மாமா ஆமா மாமா மூஞ்சி மொகரையும் பாரு.
சத்யாக்கா திட்டுது.
சரி சரி சொல்லி தொலை.
இது ரொம்ப முக்கியம். விழுந்தது விழுந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனா அவன்கிட்ட விளக்கம் கேட்டுட்டு இருக்க.
இரு, இவன் தள்ளி விட்டானா அவனா விழுந்தானான்னு கேட்போம்.
அப்புறம் அவன் தான் விழுந்தான். பிஸ்கட் எடுத்துட்டு வந்து பாக்குறேன், பிஸ்கட்டே ஆனா காணும். வந்து அவன்கிட்ட பிஸ்கட் காணும்னா சொல்லுவோன்னு வந்து பார்த்தா குப்புற அடிச்சு விழுந்து பார்த்தா ரத்தம். நான் சொல்றீங்க எல்லாரும், எனக்கு நான் விழவே வைக்கல. அவன் தான் சேட்டை பண்ணி உட்கார உட்காரன்னு அழுதான். நானாவா உட்கார வச்சேன்? அம்மா என்னைய திட்டிங்க. சோனியக்கா பாரு ஆச்சு போச்சு.
நீ தானே ஒழுங்கா பாத்துக்கிறேன்னு சொன்ன, இப்போ பாத்தியா இவனுக்கு என்ன ஆச்சுன்னு? சோனி அப்பா வர சொல்லுமா, இல்லைனா அருணை வர சொல்லுவோமா?
ஏன் அருணை வர சொல்லி என் சோழியை முடிக்கிறதுக்கா? போமாங்கிட்டு. ஏற்கனவே அருணுக்கும் எனக்கும் சரியான சண்டை போயிட்டு இருக்கு. இதுல வேற அருணை வர சொன்னேன்னு வை, என் குழந்தை போச்சு அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு அவ்வளோதான், நான் காலி ஆயிடுவேன். வேணாம் வேணாம், அப்பாவே வர சொல்லு.
ஹே லூசு எருமை மாடு, அப்புறம் உன் ஹஸ்பண்ட்டை சொல்ல மாட்டியா விஷயத்த? சொல்லணும்ல, எப்படியா இருந்தாலும் தெரியாம போயிடும். இப்போ நாளைக்கே பார்க்க வராருன்னு வை, காயம் இருக்கும், எப்படின்னு கேட்க மாட்டார். விழுந்தது உடனே சொல்ல மாட்டியான்னு சொல்ல மாட்டார். அது ஒரு ப்ராப்ளமாக போகிறதுக்கா? போடி, அறிவு இல்லாமல் பண்ணாத. நீ சொல்லாட்டி அம்மாவை சொல்ல சொல்லு, இல்லைன்னா நீயே ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடு, முடிஞ்சுச்சு.
உனக்கு தெரியாது பிரதர். ஏற்கனவே அருணப்பா செம்மையாக திட்டிகிட்டே இருப்பார் எதுக்கு எடுத்தாலும். அன்னைக்கு ஊருக்கு வரும்போது கூட நல்லா தான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ அவங்க பொண்ணு வந்திருக்கோம், என்னை கூப்பிட்டாங்களா போகல வேற, அதுக்கு அவர் டென்ஷனில் இருப்பார் நான் வரலன்னு சொல்லி. அந்த கோவத்தில் இருக்கும்போது இதே நான் சொன்னேன்னு வை, சேர்த்து வச்சு என்னை சாகடிச்சிருவாங்க.
அதுக்குன்னு சொல்லாமலாம் இருக்கக்கூடாது. உன் வேலையை பாரு. தூக்கு தூக்கு, முதல்ல ஹாஸ்பிட்டல் போவோம். ஏம்மா நீ கூட போ, நான் பாப்பாவெல்லாம் இங்கே பார்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அர்ஜுன் மாமா வர சொல்லி நான் ஹாஸ்பிட்டல் வரேன்.
ஏய் வசந்தி சித்திக்கிட்டே இரு. என்ன வசந்தி சித்திகிட்ட போய் சொல்லு, தம்பிக்கு இது மாதிரி அடிபட்டுருது, தூக்கிட்டு அம்மாச்சி அம்மாவும் அக்காவும் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க அப்படின்னு வசந்தி சித்திகிட்ட போய் சொல்லிட்டு அவங்க கூட இருடா. எங்கேயும் விளையாட போகிறாங்க அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்லாம் போகக்கூடாது, சரியா?
சரிம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேன்.
சத்யா, அவனுக்கு சோறு மட்டும் போட்டு கொடுத்துரு. ஆமாம், உன் பையன் இப்போ சோறு திங்கிறதா ரொம்ப முக்கியம். என் பையனே பாவம் இப்படி பொத பொத ரத்தம் ஊற்றிட்டு இருக்கு. எல்லாம் கதை பேசிட்டு இருக்கீங்கல்ல, யாருக்கு அது கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைல்ல. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகணுன்னு நான் தான் புலம்பிட்டு இருக்கேன், தூக்கிட்டு போகணும் தூக்கிட்டு போகணுன்னு. அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பீங்க போல. இல்லடி, என்ன தடி பேசினாவ? சரி சரி வா, கோவப்படாத சோனி. அப்புறம் அவங்ககிட்ட எப்படிடா என்னன்னு கேட்கணும்ல. ஆ போங்க. டேய் குட்டி தம்பி, அக்கா கூட வா.
அக்கா பிஸ்கட் வேணும்.
பிள்ளைய நல்லா விழ வச்சுட்டு பிஸ்கட்டா வேணும் உனக்கு? பிஸ்கட்டு போடா.
நான் ஒன்றும் இல்லை, அவனாதான் விழுந்தானே.
எல்லாமே எடுத்துட்டியா? ரிப்போர்ட்லாம் கரெக்டா இருக்கா? எடுத்துட்டியா அஞ்சு?
ஆ எடுத்துட்டேங்க, இந்த கரெக்டாக இருக்கு. ஆ அப்புறம்
போலாம்ல. ஸ்நாக்ஸ் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேன், எடுத்து வச்சுட்டேன். வாங்க கிளம்பு. அண்ணே
சுபா, எப்போ வந்த சுபா? பாப்பா எங்க? நீ மட்டும் வந்திருக்க?
இப்போ தானே வரேன், அப்புறம் எப்போ வந்தேன்னு கேட்குற? பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே இங்கே வந்துட்டு போகலான்னு வந்தேன். என்ன ரெண்டு பேருமே கிளம்பிட்டீங்க போல். நீ தான் வேலைக்கு போயிருப்ப, அவக இருப்பாங்கன்னு நினச்சேன். அவங்களும் எங்கேயோ கிளம்பிட்டாங்க போல.
ஆமா சுபா, ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க செக்கப்க்கு. அதான் அஞ்சுவும் கிளம்பிட்டாங்க, நானும் கிளம்பிட்டேன். கொஞ்சம் ஈவினிங் வரைக்கும் ஆகுமே, நீ இப்போ வந்திருக்க. சரி, வீட்டில் இருக்கியா?
நீயுமா ஹாஸ்பிட்டல் போகிற?
ஆமா, அப்புறம் கொண்டு போய் யார் விடுறது, கூட்டிட்டு வர்றது? தனியா போக மாட்டாங்கல்ல, அதனாலதான்.
ஐயோ ஐயோ, உன் நிலமைய நினச்சா எனக்கே காமெடியாக இருக்குப்போ. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. உன் பிள்ளை மாதிரி கூட்டிகிட்டு போகவும் கூட்டிகிட்டு வரவுமா இருப்ப போல.
சுபா வாய மூடு, என்ன பேசிட்டு இருக்கா? அப்புறம் நான் கூட்டிட்டு போகாம அப்புறம் யார் கூட்டிட்டு போறது?
இல்லைண்ணே, நீ தான் கூட்டிகிட்டு போகணும். நான் சொல்கிறேன் சும்மா ஒரு பேச்சுக்கு. ஆமாம் ஏங்க, இப்போ எத்தனை மாதம் ஆகுது உங்களுக்கு? சும்மா தாங்க கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காது. எனக்கு இப்போ 6th முடிய போதுங்க. 6 மாதம் முடிய போதா? 7வது மாதம் அழகா பிள்ளை போடுவாங்க. எப்போ போடுறீங்க? இன்னும் டேட்டெல்லாம் முடிவு பண்ணலை. ஆனால் 7வது மாதம் போட்டு தானே ஆகணும், போடணும் தாங்க. அனி உட்காருங்க, காஃபி போட்டு வரேன். அப்புறம் சாப்பாடு சமைச்சிருக்கேன், சாப்பிட்றீங்களா? எடுத்துகிட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் நான் வந்தேன். டீ காஃபி வேணும்னா நான் போட்டுக்கிறேன். நான் சாயங்காலம் வரைக்கும் இருக்கவானே வீட்டில், அப்புறம் வரீங்களா? ஏன்னா பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு நான் இங்கே இப்படியே வந்துட்டேன். போகும்போது பாப்பாவை கூட்டிகிட்டு போகணும். எப்போ வீட்டுக்கு போயிட்டு வர போகிறோம்? சரிங்க நான் கொஞ்சம் நேரம் இருக்கலான்னு சொல்லி தான் வந்தேன். எல்லாரும் கிளம்புறீங்க. சரி நான் வீட்டில் இருக்கேன்.
சரி சுபா, நீ வீட்டில் இரு, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம். ஈவினிங் பார்க்கலாம்.
ஏதாவது வேணும்னா கால் பண்ணு. சப்போஸ் எனக்கு கொஞ்சம் முன்னாடியே இவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப்லாம் முடிஞ்சு அப்படின்னா வீட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு போகிறேன்.
ம் சரிண்ணே. ஆமாம், உனக்கு கேட்பேன், தப்பாக எடுத்துக்க கூடாது. ஆமாம், வளகாப்பெல்லாம் எங்கே நடத்துகிற மாதிரி ஐடியா?
சுபா, எங்கே நடத்துவாங்க? நம்ம வீட்டில் தான் நடத்தணும். எங்கண்ணா என்ன கேள்வி கேட்குற நீ?
அடச்சி, அறிவு இருந்து தான் பேசுறியா இல்லை அறிவு இல்லாமல் பேசுறியானே நீலாம்? என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்க? நம்ம வீட்டில் நடத்தணுமா? ஐயோ, இதுக்கு நான் ஒரு நாள் ஒத்துக்க மாட்டேன்ப்பா.
லூசு மாதிரி பேசாத சுபா. நீ ஏன் ஒத்துக்க மாட்ட? வளகாப்பு அப்புறம் எங்கே நடத்துவாங்க? ஹஸ்பண்ட் வீட்டில் தானே நடத்துவாங்க.
நடத்துவாங்க சரி, கல்யாணம் ஆகி 2 மாதம் கூட ஆகலை. இப்போ போய் என்னடானா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? 7வது மாதத்துக்கு நம்ம வீட்டில் வச்சு வளகாப்பு போட்டேன்னு வை, ஊரே உன் மூஞ்சில காரி துப்பாத குறை ஒன்று தான் இருக்கும். அந்த அளவுக்கு புறம் பேசிட்டு போகும். என்னடா அது 2 மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே 7 மாதமாம்ல அப்படின்னு தப்பாக பேசிட்டு போகணே உன்னை. இங்க பாரு, அந்த பிள்ளைக்கு வளகாப்பு நடத்துறதுன்னா கம்கமாக அவங்க வீட்டில் வச்சு பண்ண சொல்லு. சும்மா நம்ம வீட்டில் வச்சுக்கலாம் பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கிட்டலாம் சொல்லிக்கிட்டு அதெல்லாம் சரி வராது, சரியா? அவங்க வீட்டில் போய் சிம்பிளாக பண்ணிக்க சொல்லு.
சுபா, ஏதாவது சொல்லிட்டே இருக்கணுமா உனக்கு? இதெல்லாம் என்ன பேச்சு? யார் என்ன சொன்னாலும் நான்லாம் கண்டுக்க போகிறதில்ல. யாருக்கும் நான் சொல்லவும் போகிறதில்ல. என்னோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் நமக்கு யார் இருக்கா மேக்ஸிமம் சொல்லு? யாரும் இல்லை. Friends, close friends and family, அவ்வளோதான். மற்றபடி நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், கவலைப்படாத. மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயத்தெல்லாம் பற்றி.
அண்ணே, இன்னொரு விஷயம், என் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடாதனே. அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்கிட்ட ஏதாவது ஒரு மாதிரி பேசுவாங்க, நமக்கு கஷ்டமாக இருக்கும்ப்பா. யாருக்கும் சொல்லிடாத, சரியா?
ஐயோ, நான் யாருக்கும் சொல்லலை தாயே, போதுமா?
ஆமாம், முன்னாடியே சொல்லணும்ல. ச்சே, இது மாதிரிலாம் யாருக்கு நடக்குது? இங்கே பாரு, இப்போவும் சொல்கிறேன், நீ இங்கே நடத்தாத நடத்தாத நடத்தாத, உனக்கு தான் கெட்ட பேர் வரும். பேசாமல் அவங்க அம்மா வீட்டில் சிம்பிளாக நடத்த சொல்லிட்டேன்னா பிரச்சனையே முடிஞ்சுனே. சும்மா நீ பாட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்காதனே.
சரி, வளகாப்பு நடத்துறதுக்கு இப்படி பேசுகிற, அப்புறம் குழந்தை பிறந்துரும். குழந்தை பிறந்தோன்னே குழந்தைய தூக்கிட்டு நான் தான் கூட்டிகிட்டு போவேன் வருவேன். அப்போ எல்லாரும் பேச தானே செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுவ? அப்போ நான் இவங்களை கூட்டிகிட்டு போகாமே இருக்க முடியும்? சொல்லு சொல்லு சுபா.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் சொல்லி அவங்கள வர வச்சு நாமளே நம்மளை அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு வேண்டான்னு சொல்கிறேன். அதுக்கு மேலே உன்னோட விருப்பம். நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்பியா என்ன? கேட்கவே வேணாம். நீ என்ன முடிவு எடுக்கிறியோ பார்த்துக்க.
சுபா, அது வந்து வளகாப்பு நடத்தும் போது பார்த்துக்கிடலாம். சும்மா எதுக்கு அதெல்லாம் இப்போ பேசிட்டு விடு. சரி, வீட்டில் வெயிட் பண்ணு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ ஆ சரிண்ணே, வீட்டில் தான் இருக்கேன், போயிட்டு வாங்க. சொன்னதெல்லாம் மறந்துடாத. ஆ, ஞாபகம் இருக்கட்டும் நான் சொன்னது மட்டும்.
ஷப்பா, மறக்கிற மாதிரியா நீ ஒவ்வொரு வார்த்தையும் சொல்ற, சுருக்கு சுருக்குன்னு பேசுற. இதெல்லாம் மறக்கிற மாதிரியா இருக்கு? அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் மறக்க முடியாத வார்த்தைகள் தான். பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ சரிங்க அண்ணி, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன். வீட்டில் வெயிட் பண்ணுங்க. ஆ ஆ, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நான் எங்கே போக போகிறேன்? வீட்டில் தான் இருக்க போகிறேன். நீங்கள் போயிட்டு வாங்க.
அஞ்சு, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாங்க.